Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஈஸியாக எப்படி மோர் குழம்பு செய்யலாம், அதுக்கெலாம் அரைச்சி இறைச்சி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. ஈஸியாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து வடைச்சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வந்து ஜீரகம் பொரியட்டும். வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு பட்டை வத்தல், ஒரு பச்சை மிளகாவும் நல்லா பொடுசு பொடுசாகவும், கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு பொடுசாக கட் பண்ணி பதினஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா இதோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக மஞ்சப்பொடி மட்டும் போட்டுட்டு இதுவும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். சிம்லேயே வச்சு வதக்குங்க, அப்போ தான் கருகாது. இந்த மஞ்சப்பொடி வந்து இது தீஞ்சிராது. அதனால் சிம்லேயே கொஞ்சம் இந்த வெங்காயம் மட்டும் கொஞ்சம் வதங்குற அளவுக்கு தான், அவ்வளோதாங்க. ஈஸியாக கொஞ்சம் வதங்கணும், வதங்கட்டும். அதாங்க நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் இந்த மஞ்சளோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் அடுப்பை இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி மட்டும் இஞ்சியை மட்டும் பொடுசு பொடுசாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், இஞ்சியை நல்லா பொடுசாக கட் பண்ணி இதில் போட்டுட்டு ஒரு நாலஞ்சு வதக்கு மட்டும் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுறாச்சு. இப்போ இஞ்சியும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ அடுப்பை அமர்த்திட்டு இப்போ நம்ம கெட்டியாக வச்சுருக்க தயிரை வந்து நல்லா சிலிப்பிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இப்படியே போட போட்டுக்கலாம். நான் இப்படி தான் போட்டுட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கிட்டேன். தண்ணி விட்டுக்கிட்டு இதோடையே சேர்ந்து உப்பும் போட்டுக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட மோர் குழம்பு. ஈஸியான மெத்தடில் எதுவுமே அரைச்சி ஊற்றலை. பிகினர்ஸுக்கெலாம் மோர் குழம்புக்கு அது பருப்பு அது இதுன்னு அரைச்சி ஊற்றணும், அதுக்கெலாம் இதுக்கு தேவையே இல்லை. சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்மளோட மோர் குழம்பு. இப்படியே கெட்டியாகவும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த பாதி கெட்டியாகவே இருக்கட்டும், அதனால தான். தேவையான அளவு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நான் சாப்பிடும் போது போட்டுக்கோங்க, நான் இப்போ போட்டுக்கலை. அதனால தான் இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். ஈஸியான மோர் குழம்பு ரெடி. நொடியில் ரெடி ஆயிரும். ஈஸியாக நம்மளுக்கு கையில் எதுவுமே இல்லை, வீட்டில் பொருள் இல்லைன்னா டக்குன்னு தயிர் மட்டும் பத்து ரூபாய்க்கு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்க வெங்காயத்தை பச்சை மிளகாலாம் போட்டு ஒரு மோர் குழம்பு ரெடி பண்ணிட்டு அப்பளத்தை பொரித்து சாப்பிட்டுக்கலாம். ஈஸியாக சிம்பிளாக வாழ்ந்துக்கலாம். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.